எல்லாமே வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் க்ளீனாக வந்துடும். செமன் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் வந்து ஒருத்தர் தான் பல பேர்த்து தாங்கிறது அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சு போயிட போகுது. இன்னும் டெஸ்ட்டே முழுசாக வரல. ஆளாளுக்கு ஒரு கற்பனை. என்னுடைய அனுமானத்தை சொல்கிறாரு, அது தப்பாக இருக்கலாம். அந்த பெண் இறந்த பிறகு வந்து உடல் உறவு வச்சுருந்துருக்காங்க. அதனால தான் நிதானமாக அவங்க செக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. அவ்வளோ செமன் வர்ற அளவுக்கு செக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஒரு தடவை செக்ஸ் வச்சுக்கிட்டாங்களா, ரெண்டு மூணு தடவை வச்சுக்கிட்டாங்களாங்கிறது அந்த உடம்பை ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் தெரியும். அந்த ஆட்களை பார்த்து பயத்துலேயே அந்த பொண்ணு செத்து போயிட்டுருக்கலாம். ஷாக்லேயே பிடிச்ச க இது பண்ண உடனே ஐயோ என்னை விட்டுடுன்னு இருக்கோம். ஏதாவது ஒரு அதிர்ச்சியில் வந்து மூளையில் இருக்கிற ரத்த குழாய் வெடித்து ஏதாவது ஆயிருக்கலாம், ஏதோ பண்ணிடலாம். கண்ணிலாம் ரத்தம் வந்துருக்கிறோம், மூளையில் ரத்த குழாய்களை வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அது ஒரு ஆளை அடித்ததுனால வந்திருக்கலாம், அல்லது பயத்தினால வந்து ரத்த குழாய்கள், கண்ணில் இருக்கிற ரத்த குழாய்கள்லாம் பயத்தில் கூட வெடிச்சிருக்கலாம், ரெட்டினல் ஆர்டரிலாம் வெடிச்சிருக்கலாம்.
இப்போ இதை சார்ந்து இதற்குள்ள அரசியலாக நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அங்கங்கே இப்போ மருத்துவர்களும் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. நோ சேஃப்டி இப்போ நோ டியூட்டி அப்படிங்கிற மாதிரி டியூட்டி.
எங்களுக்குன்னு ஆயிரக்கணக்கான பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வர அதிகாரிகள் அதெல்லாம் எங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ போராடி இது பண்ணியிருக்கோங்க.
ஐயா வணக்கம். நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவமாக மாறி இருக்கு கொல்கத்தா டாக்டர் மாணவியோட வழக்கு. போதைப் பொருள் கடத்தல் அந்த கல்லூரி நிகழ்த்தப்பட்டது, ஆர்கான்ஸ் திருட்டு நடந்தது, அதை இந்த மாணவி கண்டுபிடித்து விட்டால் அதனால் பலியாக்கப்பட்டால் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு புறம் போயிருக்கு. கூட்டு பாலியல் செய்யப்பட்டாங்கிற ஒரு செய்தி ஒரு புறம். எப்படி பார்க்குறீங்க இது?
இன்னும் நிறையா வரும். ஏன்னா செய்திகளுக்கு முக்கியத்துவம் கிடச்சிருச்சு. இனிமேல் ஆளாளுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான். நானே கண்ணால் பார்த்தேன்னு சொல்கிறதுக்கு நாலு பேர் வருவான். ரேப் பண்ணும்போது நான் அந்த பக்கத்தில் தாங்க இருந்தேன்னு சொல்லுவான். யாராவது வரும். ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஆளாளுக்கு கிளப்புறது நம்ம விறுவிறுப்பாக இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போக வேண்டியது தான்.
இப்போ அதில் அந்த அவங்க இறந்த பெண் இறந்த பெண் மீது உடலுறவு கொள்ளப்பட்டது, நூற்றி ஐம்பது எம்எல் அளவிற்கு விந்தணுக்கள் எடுக்கப்பட்டதுங்கிற தகவல்கள்லாம் பரவுச்சு. ஒரு மருத்துவராக அதை எப்படி பார்க்குறீங்க ஐயா?
நூற்றி ஐம்பது எம்எல்ங்கிறது வந்து நீங்கள் என்ன ஒரு பக்கெட்டில் எடுத்து எடுத்து கொடுத்தா நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க போல் இருக்கு. ஒரு ஆணுடைய வீரியத்துக்கு தகுந்த மாதிரி அவனுடைய விந்து வந்து எவ்வளோ வருதுங்கிறது தெரிய வரும். ரொம்ப ப ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செக்ஸாக வச்சுக்காமல் இருந்தானாக்கா எக்கச்சக்கமான விந்து வரும். அதை ஊருக்கு ஊர் மாறுபடும், நாட்டுக்கு நாடு மாறுபடும் அந்த அமௌண்ட்டு. நம்ம தென்னிந்தியர்களுக்கெல்லாம் அவ்வளோ வராது. வட இந்தியர்களுக்கு கொஞ்சம் அதிகம் வரும், ஐரோப்பியர்களுக்கு மிக அதிகமாக வரும், நிறையா வரும். இதெல்லாம் வந்து ஊருக்கு ஊர் மாறுபடும். அதனுடைய குவான்டிட்டியை வச்சுக்கிட்டு அவர் ரேப் பண்ணதனுடைய வேகமோ அதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணி உங்கள் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி சொல்லலாம். இவ்வளோ வேகமாக செஞ்சுருப்பாங்க, இவ்வளோ வேகமாக பண்ணியிருப்பாங்கன்னு இப்போ பேசலாம். இதில் என்ன நீங்கள் ப இது இதில் நீங்கள் என்ன உண்மையை வரவழைக்கிறதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க? ரேப்பானது தெரிஞ்சு போச்சு, வன்முறையில் வன்முறையான வன்புணர்வுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இன்னும் என்ன டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்படுது? இன்னும் என்ன வேணுங்கிறீங்க? என்ன தகவல் வேணுங்கிறீங்க? யாராவது ஒரு முக்கிய புள்ளியை இதில் கைது பண்ணுங்கிற வரல நீங்கள் ஓய மாட்டீங்கிறது மாத்திரம் தெரியுது. அதில் யாராவது ஒரு பெரிய ஆள் சிக்கினாக்கா அதை வச்சுட்டு ஒரு ஆறு மாதம் ஓட்டலாம்.
இப்போ இதை அவங்க சொல்கிறது எப்படின்னா, இப்போ அந்த அந்த அளவின் அடிப்படையில் இப்போ இது வந்து ஒருத்தர் சம்மந்தப்பட்டது கிடையாது, பலர் சேர்ந்தார்கள் அப்படிங்கிற ஒரு
எல்லாமே வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் க்ளீனாக வந்துடும். செமன் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் வந்து ஒருத்தர் தான் பல பேர்த்து தாங்கிறது அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். இன்னும் டெஸ்ட்டே முழுசாக வரல, ஆளாளுக்கு ஒரு கற்பனை. அந்த நாள்னு ஒரு படம் வந்தது அந்த காலத்தில். ஒரிஜினலாக வந்து ராஷமோன்கிற ஒரு ஜப்பான் படம். ஒரு கொலை நடக்குது, சிவாஜி கணேசன் நடிப்பார் அந்த படத்தில். First Seenu, opening Seenu, title முடிஞ்சோன்னு ஓப்பனிங் சீனு டமால்னு ஒரு சத்தம் கேட்கும். தட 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 தடன்னு பின்னாடி வந்து அப்படியே விழுவார் கீழே. விழுந்துட்டு அப்படியே பார்ப்பார், விழுந்து சத்து போடுவார். அதுதான் ஓப்பனிங் சீனு. உடனே பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் படிக்கட்டில் இறங்கி தட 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 போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுவார். அவர் ஒரு கதை சொல்லுவார், எங்கள் பக்கத்து வீட்டில் கொலை நடந்துருச்சுன்னு. ஆறு பேர் ஆறு வகையான காரணங்களை சொல்லுவாங்க, இப்படி தான் நடந்ததுன்னு. ஆறுமே ஓகேயாக இருக்கும். கடைசியாக தமிழ் படத்தில் வந்து அதுக்கு ஒரு கொலைகாரனது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை முடிப்பாங்க. அந்த ஜப்பான் படத்தில் வந்து அது மாதிரி காட்ட மாட்டாங்க. ஆறு பேர் ஆறு வகையாக சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் கதை சொல்லி முடிச்ச பிறகு ஒரு ஷாட்டு காட்டுவாங்க. அந்த கொலை நடந்த இடத்துல ஒரு அடர்ந்த காடு, அந்த இலைகளுக்கு அந்த கா மரங்களுடைய இலைகளுக்கு மத்தியில் சூரிய வெளிச்சம் அப்படியே வந்துகிட்டு இருக்கும். அதை பார்த்தது அந்த சூரிய வெளிச்சமும் அந்த இலைகளும் தான், அதுங்களுக்கு தான் உண்மை தெரியும்னு முடிச்சு முடிச்சிருவார். அதுதான் அந்த படத்தில். உண்மை என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு பெண் கற்பழிக்க கொ கொல்ல இறந்து கிடக்குறாங்க. அது பார்த்ததுக்கு பிறகு பார்த்தாக்கா அவங்க வந்து கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்கள வந்து கற்பழிக்கப்பட்டிருப்பதற்கான தடயங்கள் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு ஆளை பிடிச்சிருக்காங்க. இவ்வளோ தான் நடந்தது. இதை வச்சுக்கிட்டு க நாம் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
எந்த கதை உண்மைன்னு யாருக்கு தெரியும்? அவ்வளோதான்.
ஐயா, இப்போ அந்த இறந்த பெண்ணுடைய கண்கள்லேருந்து ரத்தம், வாயிலிருந்து ரத்தம், இப் இது மாதிரியான நிறைய தடயங்களை செய்திகளில் வெளியாச்சு இல்லையா? ஒரு மருத்துவராக அது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா
அது மருத்துவர்னு இருக்கட்டுங்க, அந்த கொ கொலை பண்ணுற நேரத்தில் அந்த பெண் போராடி இருக்கலாம். போராடி இருக்கும்போது அந்த அடியெல்லாம் விழுந்துருக்கலாம்.
இந்த கண்ணிலேருந்து ரத்தம்ங்கிறது எதனால?
அடித்த அடியில் கன்னத்தில் ஓங்கி அடிச்சிருந்தால் கண்ணில் இருந்து ரத்தம் வந்துருக்கும். அதை தாக்கப்பட்ட விதத்தை பொறுத்து இருக்குது. இல்லை,
ஏன்னா இப்போ உடற்கூராய்வு முடிக்கிறதுக்குள்ளேயே இப்போ இது மாதிரியான வழக்குகள் ஓரளவுக்கு பெரிதளவில் பேசுபொருளாக மாறுது, போராட்டங்கள் தொடரும் பொழுது அவசர அவசரமாக ஏன் உடலை எரித்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. உடற்கூராய்வு முடித்த அடுத்த நிமிடங்களை எரித்தார்கள் அப்படி.
உடல் கூறாய் முடித்ததுக்கு பிறகு எதுக்காக பாடி வச்சுக்கணும்? என்ன க என்ன என்ன கண்டுபிடிக்க போகிறீங்க? உங்கள் உங்கள் ஆஃபீஸில் கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறீங்களா பாடியை? நீங்கள் எதாவது அப்போ கண்டுபிடிக்க போகிறீங்களா? என்னத்துக்கு இந்த கே இது? உடற்கூறாயும் முடிஞ்சாச்சு, அதுக்கான பரிசோதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னத்துக்கு தேவை இருக்குது?
இப்போ சில வழக்குகள் எல்லாம் மறு கூராய்வுக்கு போவாங்கல்ல.
மறுக்கூறாய்வு போவாங்க, எடுத்து வச்சுட்டு சில விஷயங்களை இது பண்ணுவாங்க.
ம்
அவங்க என்னென்ன வேணுமோ அதெல்லாம் தடயங்களை எடுத்துகிட்டு இருப்பாங்க. டிஎன்ஏ வேணும், அப்புறம் வந்து அந்த ரத்தம் ரத்தம் என்ன ரத்தம் இருக்கணும், குடலில் ஏதாவது விஷங்கள் கலந்துருக்கிறதாங்கிறத பார்க்கணும். அடிபட்ட அந்த கா காயங்களை வந்து ப படங்கள் எடுத்துக்கிறாங்க. படங்கள் எடுத்ததுக்கு பிறகு அதுக்கு வேணுங்கிற இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போதில் அந்த ஆழம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்குது, த்ரீ டி ஃபோட்டோகிராஃபிலாம் இருக்குது, எடுத்து வச்சுருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னத்துக்கு பாடி?
இப்போ உடற்கூறாயின் பொழுதே புகைப்படங்கள், வீடியோக்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்கும்.
ஆமாம், எடுக்கப்படாமல் இருக்க கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏங்க உங்களுக்கு இவ்வளோ தெரியுமோ, இந்த டாக்டர்ஸுங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இப்படி கேட்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இதில் வந்து உடற்கூறாய்வு பண்ணுறதே எதுக்குன்னாக்கா செத்தவங்களை பொழைக்க வைக்கிறதுக்கு இல்லை, கண்டவனை மாட்டி விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக, சம்மந்தம் இல்லாத ஆட்களையும் அதில் மாட்டி விடக்கூடாதுங்கிறதுக்கு தான். பல சமயங்களில் நாங்கள் வைத்தியமே எதுக்காக பண்ணுறோம்? எங்களை வந்து ஒரு படத்தில் காட்டினாங்க, பணத்தை வச்சுக்கிட்டு காசு வாங்குறவனுங்கன்னு காட்டினாங்க. அந்த மாதிரி அந்த கேவலத்தையெல்லாம் நாங்கள் ஏன் சகிச்சுக்கிறோம்? பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த காசு கேட்குறான்னாக்கா உடனே பாடி எப்படியா கொடுத்தேன்னு அடுத்த கேள்வி வந்திருக்கும். ஏன்னா அந்த படத்தை பொறுத்தவரைக்கும் உலகத்திலே யோக்கியமானவர் நடிகர்கள் தான் அந்த படத்தில் காட்டினாங்க. ஒரு தப்பும் செய்யாத ஒரு நடிகர்கள், மற்ற எல்லாருமே அயோக்கியர்கள்னு காட்ட படம் அது. அதில் எங்களையும் சேர்த்து காட்டினாங்க, எங்களுக்கு வருத்தம் இல்லை அதில். அப்புறம் அவர் எங்ககிட்ட தான் வந்து வைத்தியத்துக்கு படுத்தார். நாங்கள் அது அதை நாங்கள் மனசில் வச்சுக்கல. அவரை வச்சுக்கிட்டு தான் அப்புறம் வந்து கூட்டத்தில் நடத்த காட்டினாங்க, மடக்கி விழுந்தார். அப்போ அவங்க அவங்க வீட்டுக்காரம்மா தான் கேட்கணும், படத்தில் அதை காட்டியப்போ இப்போ இதை பண்ணாங்களே என்னென்னு அவரை தான் கேட்கணும். இது பிசைட்ஸ் the point. என்னன்னாக்கா பல சமயங்களில் நாங்கள் வந்து லேபில் போய் உடனே ரத்த பரிசோதனை பண்ணிக்க, எக்ஸ்ரே எடு அப்படின்லாம் எதுக்காகன்னா என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு. அது அவளுக்கு தேவையில்லை. ஏதோ ஆச்சுன்னு வச்சுங்க, என்ன சொல்லுவீங்க? அந்த டாக்டர் போகணுன்னு கையை பிடிச்சி பார்த்தா மருந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு எக்ஸ்ரே எடுக்கலை, ஒரு இது பண்ணலை, ஒரு ரத்தத்தை டெஸ்ட் பண்ணல, என்ன ஒரு டாக்டரு? தேவை இருக்குதோ இல்லை இதெல்லாம் நான் பண்ணுறேன். இப்போது என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு, உங்களை காப்பாற்றுறதுக்கு இல்லை, என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு. இல்லாட்டி வரு வந்து நிற்பீங்கல்ல, ஏன் சார் பார்க்கவே இல்லையாமே, பார்த்த உடனே அது செத்து போடுவார்னு சொன்னீங்களாமே, எப்படி சார் சொன்னீங்க? உங்களை பா உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்குது. அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள், ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயம், அனுதாபப்பட வேண்டிய விஷயம், தவிர்த்து இருக்க வேண்டிய விஷயம், அவ்வளோதான். இது ஏன் நடந்தது அப்படின்றதுக்கான காரணங்களை நம்ம பார்க்க முடியாது. நடந்துருச்சு.
ம்.
நடந்ததுக்கு பிறகு ஒரு ஆளை பிடிச்சிருக்கிறீங்க, அவன் தான் கொலைகாரனாங்கிறது நமக்கு தெரியாது. அவன் தான் அதை பண்ணாரா, தனி ஆளாக பண்ணாரா, இருபது பேர் சேர்ந்து பண்ணாங்களாங்கிறது மேற்கொண்டு வர்ற விஷயங்களை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும்.
விசாரணையில தான்.
இன்னைக்கு பல கேள்விகள் அந்த பெண் மேலேயும் வரும். அந்த பெண் என்னத்துக்கு அந்த தனி ரூமுக்கு போனாங்க? ஒரு அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவருக்கும் மேல் படிப்பு படிக்கிற மருத்துவர்களுக்குன்னு ஒரு இடம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இந்த பொண்ணு எங்கே இருந்ததுன்னா விவாத அரங்குகள்லாம் கூட்டமெல்லாம் நடக்கிற செமினார் ஹாலில் போய் உட்காந்துருந்தது. செமினார் ஹாலுங்கிறது காலேஜை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய அரங்கு வந்து வெளியில் இருக்குது. அங்கே ஒரு ஆள் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா நமக்கு எப்படி தெரியும்? உள்ளே உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ பெரிய அரங்கில் உட்காந்துட்டு இருக்கோம், எங்கேயோ உட்காந்து ப படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வெளியில் வாட்ச்மேன் எடுத்து பூட்டிட்டு போயிருந்தாக்கா மறுபடியும் வேலை இருந்தாலும் நமக்கு திறக்க போகிறதில்ல. ரெண்டு மூணு நாள் கூட ஆயிருக்கலாம் செத்து போய். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ சொல்லலாம். இந்த மாதிரி போயிட்டு இருந்தோம்னா போயிட்டே இருக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு இருபது வருஷம் பேச முடியும். இப்படி இருக்கலாமா இப்படி. அதான் நான் சொன்னேன், ரேஷமானுங்கிற படமும் அந்த நாளுங்கிற படமும் ஒரு கொலைக்கு ஆறு வகையான காரணங்கள், ஆறு வகையான காரணம் நேர்மை அப்படி தான் நடந்திருக்குங்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க.
பல அனு அனுமானங்கள் வருது. இருப்பினும் இதில் ஒரு சில கேள்விகள் மட்டும் உங்களிடம். இப்போ அந்த பெண் இறந்ததற்கு பிறகு அவருடன் உடலுறவு கொள்ளப்பட்டது, அதனால தான் அந்த பெண்ணுடைய உடலில் அங்கங்கு மிக பெரிதளவில் காயங்கள் இருந்ததாக பல செய்தி நிறுவனங்களில் பார்த்தோம். ஒரு மருத்துவராக இந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
அது யூஸ்வலாக நடக்கும். என்ன நீங்கள் அவ்வளோ செமன் அங்கே இருக்குதுன்னும் போது என்னுடைய அனுமானத்தை சொல்கிறாரு, அது தப்பாக இருக்கலாம். அந்த பெண் இறந்த பிறகு வந்து உடல் உறவு வச்சுருந்துருப்பாங்க. அதனால தான் நிதானமாக அவங்க செக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. அவ்வளோ செமன் வர்ற அளவுக்கு செக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஒரு தடவை செக்ஸ் வச்சுக்கிட்டாங்களா, ரெண்டு மூணு தடவை வச்சுக்கிட்டாங்களாங்கிறது அந்த உடம்பை ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் தெரியும் எத்தனை தடவை செக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. பெண் போராடினாளா இல்லையா, மரணத்துக்கு முன்னாலே அவள் போராடி இறந்து போனாளா இல்லை செத்து போனப்புறம் இத்தனையும் நடந்தது, அந்த காயங்கள்லாம் செத்து போன பிறகு வந்ததாங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டத்தில் க்ளீனாக தெரிஞ்சிடும். அதெல்லாம் வசதிகள் இருக்குது, உடனே சொல்லிட முடியும்.
அது
அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து, ஏன்னா ஒரு கூட்டு பா பா பாலியல் பா பலாத்காரம்னு வரும்போது அந்த ஆட்களை பார்த்து பயத்துலேயே அந்த பொண்ணு செத்து போயிட்டுருக்கலாம். ஷாக்லேயே பிடிச்ச க இது பண்ண உடனே ஐயோ என்னை விட்டுடுன்னு இருக்கோம். ஏதாவது ஒரு அதிர்ச்சியில் வந்து மூளையில் இருக்கிற ரத்த குழாய் வெடித்து ஏதாவது ஆயிருக்கலாம், ஏதோ பண்ணிடலாம். கண்ணிலாம் ரத்தம் வந்துருக்கிறோம், மூளையில் ரத்த குழாய்களை வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அது ஒரு ஆளை அடித்ததுனால வந்திருக்கலாம், அல்லது பயத்தினால வந்து ரத்த குழாய்கள், கண்ணில் இருக்கிற ரத்த குழாய்கள்லாம் பயத்தில் கூட வெடிச்சிருக்கலாம், ரெட்டினல் ஆர்டரிலாம் வெடிச்சிருக்கலாம். ஆயிரக்கணக்கான காரணங்கள். இதை வச்சுக்கிட்டு நம்ம டெ டெக்ஸ்ட் புக்கே எழுதலாம்.
ம்
எல்லாமே ரைட்டு, எல்லாமே தப்பு
இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் முன்னாடி சொல்லும் பொழுது அந்த பெண் செமினார் ஹாலில் இருந்தாங்க, ஒரு மருத்துவ மாணவி ஒரு ஒரு மருத்துவமனையில் பணிபுரிந்து மேற்படிப்பு படிக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கான வசதி இப்போ நீங்கள் ஒரு மருத்துவராக தமிழகம் முழுவதும் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்றிருக்கீங்க, அந்த முறையான வசதிகள்லாம் முதல்ல இருக்கு.
இருக்குது. இந்த பொண்ணு படிக்கிறதுக்கு தனியாக யாரும் தொந்தரவு இல்லாமல் இருக்கட்டும்ன்றதுக்காக அங்கே போய் படிச்சுட்டு இருந்திருக்கு. அது எல்லோரும் செய்கிறது. அப்போ நாங்கள்லாம் வந்து லைப்ரரிலாம் இருக்கோம். நான்லாம் லைப்ரரி பக்கம் போனதே இல்லை. புக்கை எடுத்துகிட்டு வெளியில் வந்து அம்மா மரத்தடியில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா லை அப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் நான் சிகரெட் குடிக்கிற பழக்கம் உண்டு. லைப்ரரியில் குடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது. புக்கை வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து மரத்தில் உட்காந்து சிகரெட் குடிச்சிக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. லைப்ரரியில் உட்காந்துருந்தா கூட இப்படி கண்ணா அந்த என்னடா அந்த புக்கை இருக்குது ஏதாவது கேட்பானுங்க, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. முன்னாடி உட்காந்து நீ இதை படிக்கிறியா அதை படிக்கிறியா, நம்ம ஒரு பிளானில் போயிருப்போம். அதுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் மாதிரி சில ஆட்கள்லாம் நாங்கள் வெளியில் போய் உட்காந்துலாம் படிப்போம். அது மாதிரி அந்த பொண்ணு போயிருக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் போட்டுன்னு சொல்லிருக்கோம். டியூட்டிக்கு மறுபடியும் கூப்பிடுவாங்கங்கிறதுக்காக பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டா உடனே போகிறதுக்கு இருக்கலாங்கிறது பல காரணங்கள் சொல்ல முடியாது. அதுக்காக அதுக்கு ஆதரவாகவும் பேசலாம், எதிராகவும் பேசலாம். பொதுவாக நம்ம பா பொதுவான பார்வையில் நம்ம என்ன சொல்கிறோம், இது தவிர்த்திருக்கக்கூடிய ஒரு மரணம், அவ்வளோதான் நம்ம சொல்ல போகிறோம்.
பார்க்கும்போது இப்போ இதை சார்ந்து இதற்குள்ள அரசியலாக நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அங்கங்கே இப்போ மருத்துவர்களும் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. நோ சேஃப்டி இப்போ நோ டியூட்டி அப்படிங்கிற மாதிரி டியூட்டியில் வந்து நாங்கள் வரணும்னா எங்களுக்கு சேஃப்டி வேணுங்கிற ஒரு போராட்டத்திலையும் இறங்கியிருக்காங்க. ஸோ இதனால் நிறைய நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஒரு நிகழ்வை வைத்து இப்போ ஒட்டுமொத்த மருத்துவர்களும் போராட்டத்தில் தன்னுடைய எதிர்ப்பை காட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த நேரத்தில் முடிவு என்னவாக மாறும்?
முடிவு என்ன இருக்கும்? எங்களுக்குன்னு ஆயிரக்கணக்கான பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வர்ற அதிகாரிகள் அதெல்லாம் எங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ போராடி இது பண்ணியிருக்கோங்க. நாங்கள் இது பண்ணும்போது ஒரு தடவை எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது நேரு ஸ்டேடியத்தில் ஒரு கூட்டம் போட்டார், ஒரு இது நடத்தினார். பெரிய ஆயிரக்கணக்கில் வந்திருந்தாங்க. மருத்துவர்களையெல்லாம் என்ன பண்ணாங்க, அதிகாரிகளுக்கும் எங்களுக்கும் மருத்துவர்களை கண்டால் அவங்களுக்கு ஒரு கேவலமான ஒரு எண்ணம் வரும், இவன் என்ன முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறான் அப்படிங்கிறது. என்னுடைய சொந்த அனுபவத்தில் ராஜ ரா ராஜீவ் காந்தி வர்றார், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக ஒரு மீட்டிங் நடத்துகிறாரு. பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக டாக்டர்ஸை போட்டாங்க. அதில் நான் ஒரு டாக்டர். எல்லாத்தையும் கன்னிமரா ஹோட்டலில் தங்க வச்சுட்டாங்க. எல்லா அந்த அதிகாரிகள் எல்லோரும் இந்த பாதுகாப்பை எல்லாம் எல்லாத்துக்கும் கன்னிமரா ஹோட்டலில் சாப்பாடு வருது, டாக்டர்ஸ் சாப்பாடு வரல. நான் தான் போனேன். என்னப்பா நான் ஒரு அமைச்சருடைய தம்பி, என்ன சார் நாங்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்தது எங்களுக்கு வரலையேன்னு உங்களை பற்றி சொல்லவே இல்லையா சார். நாங்கள் யார்? பாதுகாப்பு அதிகாரி. நான் வந்தேன். அப்பா டாக்டருங்களை அவங்க கூப்பிடலையா, வா கிளம்பலாம் அப்படின்னு. நாங்கள் எந்திரிச்சு கிளம்பணும். என்ன நாங்கள் டாக்டர் தான் வேணான்ட்டீங்களே போங்க அப்படின்னு ஓடியாந்தாங்க. என்னன்னு என்னையா கேவலமாக போச்சா எங்கள் பொழப்பு, ராஜீவ்காந்திக்கு எதாவது ஆச்சுன்னா நீங்களே பார்த்துங்க அப்படின்னு நாங்கள் நாங்கள் போ பொட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வந்து காலில் விழுந்தாங்க. அலட்சியப்படுத்துறதுங்களே, கேவலப்படுத்துறது, இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் வேலை பார்த்தோம். நான் ஒரு அமைச்சருடைய தம்பிங்கிறதெல்லாம் எனக்கு மரியாதை. உங்களுக்கு யார் உங்களுக்கு சா என்ன சொல்கிறார் அந்த அதிகாரி, கீழே இருக்கிற அதிகாரி, டாக்டர்ஸுக்கு சாப்பாடு போட சொல்லி சொல்லு சார், எங்களுக்கெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு எங்களை கண்டா ஒரு அலட்சியம். இதெல்லாம் என்ன சமாளிச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
அதான் இப்போ மருத்துவமனைகளில் அந்த முறையான வசதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கல.
எல்லாமே இருக்குதுங்க. மரு இந்த மாதிரி பல இடங்களுக்கு போகும்போது எங்களுக்கு இந்த எங்களை வந்து ஒரு அலட்சியப்படுத்தி எங்களை ஓரம் கட்டுறது, டாக்டர்ஸுக்கு என்ன முக்கியத்துவம் கொடு- அதாவது அதான் எம்ஜிஆர் இந்த மீட்டிங் நடத்தும் போது எங்களை என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டேடியம் இங்கே, மேடை இங்கே இருக்குது, நேரு ஸ்டே இது அது தெரியும். எங்களை அந்த அந்த கடைசியில் நிற்க வச்சுட்டாங்க. நாங்கள் தான் கடைசி. இவங்க எல்லாம் முன்னாடி எல்லாம் சுற்றி நின்றுக்கிட்டாங்க. மூணு பேரும் மயக்கடிச்சு விழுந்துட்டான் ஸ்டேஜில்.
இப்போ நீங்கள் தான் முதல்ல போகணும்.
கூப்பிடுறாங்க, நாங்கள் அந்த கடைசியில் இருக்கிறோம். கிராஸ் பண்ணி வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. எம்ஜிஆர் கோவம் வந்துருச்சு. ஒரு டாக்டர்னு கூப்பிட்டா உடனே வர முடியல, சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. மூணு டாக்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நான் அன்றைக்கி டியூட்டி, அந்த டியூட்டியில் நான் இல்லை. மறுநாள் காலையில் போனால் எல்லாம் காலேஜில் எம்எம்சியில் எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க. என்னென்ன மூணு டாக்டர்ஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, என்ன விஷயம் எப்படின்னாங்க. வேலை நிறுத்தாங்க, ஸ்ட்ரைக் அப்படின்ட்டாங்க. பத்தாவது நிமிஷம் தோட்டத்துக்கு மெசேஜ் போயிடுச்சு. உடனடியாக கூப்பிட்டு வச்சார். என்னன்னாரு, அந்த கடைசியில் இருக்கிறோம், வரதுக்கு லேட் ஆகாது, அதை சொல்லலையே எங்களுக்கு. ஏன் யார் சொல்லலை? அதிகாரி. அவனை கூப்பிட்டு கேளு. உடனே ரிவோக் பண்ணார். உடனே ரிவோக் பண்ணிட்டு ஒரே வார்த்தை சொன்னார், அவங்க சரியாக பண்ணலை அதிகாரிகள். இதெல்லாம் வந்து டாக்டருக்கு மேலே பழி போடுறதுல என்ன அர்த்தம்? உடனடியாக பனிஷ்மெண்ட் எங்களுக்கு. இவன் சொன்னது என்னென்னா, கூப்பிட்டோம் சார், வரதுக்கு லேட் பண்ணானுங்க சார், எங்கள் மேலே பழி போட்டு ஓட்டானுங்க. இதே தான் எங்களுக்கு எப்பவுமே நடக்கிறது. அது மாதிரி இந்த கேஸில் என்னென்னலாம் நடந்திருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா ஒரு முதலமைச்சரே வந்து நின்று போராடுறாங்கன்னாக்கா புரியலை.
சரி,
பொறுப்பெடுத்துக்க வேண்டிய முதலமைச்சர் வந்து போராட்டத்தில் இறங்குறாங்கன்னா அர்த்தம் புரியல எனக்கு.
வீதியில் இறங்கி போராடுறாங்க,
அப்படின்னா இவங்க கையில் அரசாங்கம் இல்லையா? இவங்க சொல்கிற பேச்சை கேட்கலையா?
அதாவது அவங்கள மீறி எதுவும் நடக்குதா?
அது அவங்கள மீறி நடக்குதா? அந்த மருத்துவமனை இவங்க கண்ட்ரோலில் இல்லையா? இதுக்கெல்லாம் இதுக்கப்புறம் பல விஷயங்கள் வரும். இது மரணத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், இது அரசியல். இப்போ கூட இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் என்னென்னவோ செய்திகள் போட்டீங்க, அரசியலாக்க பார்த்தீங்க, ஜாதி பிரச்சனையாக்க பார்த்தீங்க, தேசிய அளவில் பெரிய பிரச்சனையாக்கணும்னு என்னென்னமோ முயற்சி எடுத்தீங்க. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி அதில் சிக்காதுன்னு உங்களையும் என்னையும் தவிர மிச்சம் எல்லாரும் கொலை பண்ணான்னு வந்திருக்குது. நம்ம ரெண்டு பேர் தான் இல்லை தெரியல, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்றைக்கா ஒரு நாள் நம்மளையும் பூவில் தள்ளுவாங்க. யாரை கேட்டாலும் கொலை பண்ணுறது அந்த அந்த கட்சிக்காரன் சேர்ந்தவன் இந்த கட்சிக்காரன் சேர்ந்தவான்றாங்க. ஒன்றும் புரியல. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் என்ன ஆயிரம் பேராக பண்ணியிருப்பான் சேர்த்து, அது ஒன்றும் புரியல.
ஏன் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.